Welcome back to this another part of the video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பைத்தானில் மேக்ஸிமமாக எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பைத்தான் ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட சொல்லியிருக்காரு நான் போட்ட லாஸ்ட் வீடியோவில். ஸோ அந்த வீடியோ நம்ம அந்த பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, API Development அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வீடியோவாக ஏபிஐனா என்ன, ஸோ ஏபிஐ வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம், ஏபிஐ நம்ம எப்படி டெவலப் பண்ணலாம், ஸோ இது எல்லாமே நம்ம கவர் பண்ண போகிறோம். ஏபிஐ டெவலப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ இந்த பிளேலிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வீடியோ எப்படி பைத்தானில் வந்து நான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும், ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏபிஐ டெவலப்மெண்ட்லேயும் நான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுவேன். இதுக்கு ப்ரீ ரெக்வஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பைத்தான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ பைத்தான் தெரியலை அப்படின்னா அந்த பைத்தான் பிளேலிஸ்ட் நான் போட்டிருக்கேன். ஸோ அதில் போய் பைத்தான் லேர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ லேர்ன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக கூட தெரியணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு தெரிஞ்சிட்டாலே போதும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ ஏபிஐனா என்னென்னு பார்ப்போம். ஒரு சின்ன ரியல் டைம் எக்ஸாம்பிள் பார்ப்போம். அதை பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஏபிஐனா என்னென்னு பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராக்டிக்கலாக உள்ளே போகலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஏடிஎம் போகிறீங்க. ஏடிஎம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மில் 100 ரூபாய் எடுக்க போகிறீங்க. ஸோ 100 ரூபி அப்படிங்கிறது நீங்கள் எடுக்க போகிறீங்க. அந்த ஏடிஎம் இருக்குது பார்த்தீங்களா, ஏடிஎம் மிஷினு. ஸோ அதுக்கிட்ட போய் இந்த மாதிரி உங்கள் கார்டை போட்டுட்டு எனக்கு 100 ருபீஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் என்ட்ரு பண்ணுறீங்க. அப்போ அந்த ஏடிஎம்க்கு எப்படி தெரியுது உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 100 ரூபாய் இருக்குது? அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஏடிஎம் என்ன பண்ணும், உங்கள் சேவிங் அக்கௌண்ட்டில் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கும். ஸோ அது எப்படி செக் பண்ணி பார்க்கு? ஸோ அப்போது அந்த ஏடிஎம்லேருந்து அந்த ஏடிஎம்மோட சர்வருக்கு, அதாவது நீங்கள் என்ன அக்கௌண்ட், என்ன பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கோட சர்வருக்கு என்ன ஆகும், ஸோ நம்ம ரெக்வெஸ்ட் போவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் கார்டு போட்டோன்னே, ஓகே, நீங்கள் கார்டு போட்டோன்னே அங்கே ரெக்வெஸ்ட் போய் நம்மளுக்கு பேலன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணும். செக் பண்ணிவிட்டு ப்ராசஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகும், ஸோ நம்மளுக்கு அந்த 100 ருபீஸ் விட்ரால் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ பேலன்ஸ் எதுவுமே நம்ம அக்கௌண்ட்டில் இல்லை அப்படின்னா நம்மளால் பண்ண முடியாது. இப்போ அந்த ஏடிஎம் இருக்குது, அப்புறம் பேங்க் சர்வர் இருக்குது. ஸோ இதுக்கு ரெண்டுக்கும் இடையில வந்து ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து கம்யூனிகேஷன் நடக்கு. ஸோ நீங்கள் இங்கே கார்டு போடுறீங்க, உங்களோட டேட்டா வந்து சர்வருக்கு போகுது, அதாவது பேங்கோட சர்வரு. ஸோ அங்கே வந்து செக் பண்ணி பார்க்கு, ஸோ உங்கள் பேலன்ஸ் வந்து இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஏபிஐ, அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 சாஃப்ட்வேரு, 3 சாஃப்ட்வேரு, இல்லைன்னா மல்டிபிள் சாஃப்ட்வேருக்கு இடையில இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்ல, ஏடிஎம் எக்ஸாம்பிள். ஸோ இதே மாதிரி ஏதாவது டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஏபிஐ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அப்ளிகேஷனு, மிஷின் லேர்னிங் மாடல்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏபிஐ யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஒர்க் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு ஏபிஐனா என்ன அப்படின்ட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிருக்கும். ஸோ இதுக்கு மேலே டெக்னிக்கலாக உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணுவோம். ஸோ லேர்ன் பண்ணும்போது டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும். இப்போதைக்கு நான் ஏபிஐனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5W and 1H question போட்டிருக்கோம். What is API அப்படின்னு பார்க்கும்போது API allows software application to communicate. இப்போ சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் இருக்குது, ரெண்டு இல்லைன்னா மல்டிபிள், ஸோ எவ்வளோ ஆனாலும் இருக்குது. ஸோ அதுக்கு இடையே வந்து கம்யூனிகேஷன் பண்ணணும் அப்படின்னா ஏபிஐ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இருக்கும். தென் ஏன் வந்து இந்த ஏபிஐ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் கம்யூனிகேட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டெஃபனேஷன்லேயே நமக்கு வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி தான் டேட்டா எக்ஸ்சேஞ்சை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண யார் யூஸ் பண்ணுவாங்க, டெவலப்பர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் அப்ளிகேஷன்ஸ், அப்புறம் organisation. So different different organisation. இப்போ நான் பேங்க் சொன்னோம்ல, ஏடிஎம் சொன்னோம்ல, ஸோ அப்படி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணணும், இப்போ ரெண்டு சிஸ்டத்தையும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சிஸ்டமில் உள்ள ஃபியூச்சர் வந்து எனக்கு செகண்ட் சிஸ்டமில் வேணும், செகண்ட் சிஸ்டமில் உள்ள ஃபியூச்சர் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு சிஸ்டமில் வேணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட்டாக நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏபிஐ தான். ஸோ உங்கள் மொபைலை எடுத்துக்கோங்க, அப்புறம் ஐஓடி டிவைஸு, ஸோ வெப்பு, எது பார்த்தாலும் இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறீங்க ஸ்விக்கி ஆப்பில். ஸ்விக்கி ஆப்பில் ஆர்டர் பண்ணும்போது உங்கள் ஃபோனில் பண்ணுவீங்க அப்படின்னு வச்சுப்போம். என்னென்ன உங்களுக்கு தேவையோ, என்னென்ன ஃபுட்டு வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிடுவீங்க. ஃபஸ்ட்டு அந்த ரெக்வெஸ்ட் எங்கே போகும், சர்வருக்கு போகும். அந்த சர்வருக்கு எப்படி போகுது? ஸோ இங்கேருந்து உங்கள் ஃபோனில் இருந்து அந்த சர்வருக்கு போகுதுல, அது எப்படி போகுது? ஸோ ரெக்வெஸ்ட் வழியாக தான் போகுது. அது எப்படி வந்து பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னா, ஸோ இது ஏபிஐ தான். ஸோ அந்த இடத்துல ஏபிஐ இருக்குது. திருப்பி அந்த சர்வர்லேருந்து அந்தந்த ரெஸ்டாரண்ட், அந்தந்த ஹோட்டலு, அந்தந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கனெக்ட் ஆகுதுல்ல. ஸோ அது எப்படி கனெக்ட் ஆகுது? ஆப்வியஸாக அந்த இடத்துல ஏபிஐ தான். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஏபிஐ அப்படிங்கிறது யூஸ் ஆகும். அண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ரெக்வெஸ்ட் சென்ட் பண்ணுறீங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து ரிசீவ் ஆகுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எண்ட் பாயிண்ட்ஸ். எண்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏபிஐ. ஸோ இந்த 5W and 1H question வந்து உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா ஏபிஐயில் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் வராது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிஐ ஆர்கிடெக்சரை பற்றி பார்க்கலாம். ஸோ ஏபிஐலே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய டைப்ஸ் இருக்குது. அதாவது இந்த ரெஸ்ட் ஏபிஐம்பாங்க பார்த்தீங்களா, இந்த ரெஸ்ட் ஏபிஐ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ், அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு தியரிஸ். ஸோ இந்த ரெஸ்ட் ஏபிஐ இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் அண்ட் தியரிஸை வச்சு ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ஃபுல் ஏபிஐஸ். ஸோ குழப்பிடக்கூடாது, ரெஸ்ட் ஏபிஐனாலும் ரெஸ்ட்ஃபுல் ஏபிஐனாலும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ரெஸ்ட் ஏபிஐனா ஸ்டாண்டர்ட்ஸ், அப்புறம் ரூல்ஸ், ப்ரொசீஜர்ஸ், ஸோ எல்லாத்தையும் பார்ப்போம். ஸோ ஒன்று ஒன்றா பார்ப்போம் நம்ம.
ஸோ இதை பேஸ் பண்ணி இருந்த ஒரு தியரி, ஒரு ஆர்கிடெக்சர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஸோ ப்ராக்டிக்கலாக நம்ம ஒர்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா RESTful APIs. And நான் ரெஸ்ட் ஏபிஐ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா கிராஃப்கியூஎல், ஆர்பிசி, ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அது வந்து நம்ம தேவைப்படும் போது பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எதை பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெஸ்ட்ஃபுல் ஏபிஐ. ஏன் ரெஸ்ட்ஃபுல் ஏபிஐ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெஸ்ட் ஏபிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஃப்கியூஎல், அப்படி இல்லைன்னா சோப்பு. சோப்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப செக்யூரிட்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சோப் ஏபிஐ யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ மோஸ்ட்லி 80% வந்து யூஸ் பண்ணுறது ரெஸ்ட்ஃபுல் ஏபிஐ தான். ஸோ மிஷின் லேர்னிங் மாடலாக இருக்கட்டும், வெப் அப்ளிகேஷனாக இருக்கட்டும், ஆப்ஸாக இருக்கட்டும், ஐஓடி டிவைசஸாக இருக்கட்டும், இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ஃபுல் ஏபிஐஸ் தான். ஸோ அதனால நம்ம ரெஸ்ட்ஃபுல் ஏபிஐ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கிராஃப்கியூஎல் அப்புறம் சோப்பு, ஸோ இதுனா மீதி 20% தான். ஸோ 80% ரெஸ்ட்ஃபுல் ஏபிஐஸ் தான், மீதி 20% தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெஸ்ட் ஏபிஐஸ். ஸோ அது நம்ம தேவைப்படும் போது நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த பிளேலிஸ்ட்டில் வந்து நம்ம ரெஸ்ட்ஃபுல் ஏபிஐஸ் தான் பார்ப்போம் மேக்ஸிமம். ஓகே, ஸோ அதுதான் இந்த இடத்துல ரெஸ்ட் ஏபிஐ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ ஸோ இந்த ஆர்கிடெக்சரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஸோ கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மன்னு சொல்லி வச்சுப்போம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் அந்த இடத்துல சொல்கிறேன். டிக்கெட் வந்து புக் பண்ண போகிறீங்க. ஸோ தட்கலில் வந்து டிக்கெட் புக் பண்ண போகிறீங்க, ட்ரெயின் டிக்கெட்டு. ஸோ அப்போ என்ன பண்ணுவீங்க? ஸோ கரெக்டாக 11 மணி ஆச்சு அப்படின்னா ஸோ டிக்கெட் புக் பண்ணணும். ஸோ அப்போ இந்த இடத்துல IRCTC web application open பண்ணி வச்சுட்டு ஸோ கரெக்டாக வந்து அந்த டைம் வரும்போது கிளிக் பண்ணுவீங்க. ஸோ அப்போ நம்ம ரெக்வெஸ்ட் வந்து HTTP வழியாக அப்படின்னு டேரெக்டாக சர்வருக்கு போயிடும். ஸோ நான் இதுனா என்னன்னு சொல்கிறேன், கெட்னா என்ன, போஸ்ட்னா என்ன, டெலிட்னா என்ன, புட்னா என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வரக்கூடிய வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓகே, ஸோ யூஆர்எல்ஸை பற்றியும் பார்ப்போம். ஸோ ரூட்ஸை பற்றி நம்ம எல்லாமே பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து புக் பண்ணும்போது கரெக்டாக 11 மணி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெக்வெஸ்ட் என்ன எங்கே போகும்? சர்வருக்கு போகும். இந்த சர்வர் பார்த்தீங்கன்னா IRCTCயோட சர்வர். ஓகே, இப்போ இந்த சர்வரில் நம்மளுக்கு செக் பண்ணும், ஸோ சீட் இருக்கா அப்படின்ட்டு. ஸோ சீட் இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் உங்களுக்கு? ஸோ உங்களுக்கு ஜேசானாக ரெஸ்பான்ஸ் பண்ணிடும். ஸோ ஜேசானில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, ஸோ இதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சர்வே ஐடி ஸ்கோர் அப்படின்னு நான் எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன். ஸோ நம்ம இப்படி இமேஜின் பண்ணிப்போம். ஸோ ஜேசானா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா டிக்கெட் கிடச்சிருச்சா இல்லையா அப்படின்ட்டு மட்டும் நம்மளுக்கு ஜேசானா வரும். ஸோ அதாவது கீ வேல்யூவாக வரும். ஓகே, ஸோ இந்த இடத்துல டிக்கெட்னு சொல்லிட்டு ஒரு கீ இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ அதுக்கு வேல்யூவாக வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூவாக இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ நமக்கு இருந்துச்சு அப்படின்னா ஸோ அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் வரும். ஸோ அதாவது இந்த சர்வர்லேருந்து நமக்கு அப்படியே ரெஸ்பான்ஸ் வந்து நம்மளோட வெப் அப்ளிகேஷனில் HTML என்ன ஆகும்? ஸோ இந்த இதுலேருந்து வேல்யூ எடுத்துகிட்டு ஸோ டாம் எலமெண்ட்ஸில் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அப்போ இதுலேருந்து எடுத்துகிட்டு HTML என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இந்த மாதிரி டிக்கெட் அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு. சப்போஸ் இந்த இடத்துல டிக்கெட் அவைலபிளாக இல்லை அப்படின்னா இந்த இடத்துல டிக்கெட் அப்படிங்கக்கூடிய கீ அப்புறம் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா not available so அப்படின்னு சொல்லி வரும். அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு HTML தெரியும் போது டிக்கெட் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு நம்மளுக்கு ஸோ காமிச்சிரும். ஸோ இதுதான் ஒரு பேசிக்காக ஒரு சிம்பிளாக நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கு உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதாவது இந்த கிளைண்ட்டு சர்வரு இந்த இடையில உள்ள இருக்குது பார்த்தீங்களா, HTTP URL, so ஜேசானு. So இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா API. So இந்த API பற்றி தான் நம்ம இந்த பிளேலிஸ்ட்டில் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணி டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, ஸோ என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, ஸோ எந்தெந்த ரூட்ஸ் எப்படி எப்படி நம்ம வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ நான் அதில் சொன்னது தான் பார்த்தீங்கன்னா இதில் சொல்லியிருக்கேன். கிளைண்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரெக்வெஸ்ட் சென்ட் பண்ணுவாங்க. அது மொபைல் ஆப்பாக இருக்கலாம், ப்ரௌசராக இருக்கலாம், இல்லைன்னா IoT device எது வேணாலும் இருக்கலாம். ஸோ சர்வர் வந்து என்ன பண்ணும், அதை ப்ராசஸ் பண்ணி ஸோ ரெஸ்பான்ஸ் வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணும். லைக் இப்போ நான் டிக்கெட் எக்ஸாம்பிள் சொன்னோம்ல, சப்போஸ் எனக்கு அவைலபிளாக இருந்துச்சுன்னா அவைலபிள்னு சொல்லி வரும், அவைலபிள் இல்லைன்னா நாட் அவைலபிள்னு சொல்லி வரும். ஸோ அந்த மாதிரி ஜேசானா எனக்கு சர்வர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணும். அப்போ இதோட ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டு ஸோ ரெக்வஸ்ட் போகும், API server. Suppose நமக்கு டேட்டா பேஸ் வந்து நம்ம அந்த சர்வரோட கனெக்ட் பண்ணி வச்சுருந்தோம்னா டேட்டா பேஸ் அதோட பார்த்தீங்கன்னா ஏதோ லாஜிக் இருந்துச்சுன்னா அதை செக் பண்ணி பார்க்குறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸு, ஸோ திருப்பி என்ன வந்துடும், கிளைண்ட்டுக்கே வந்துடும். ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் வந்து திருப்பி கிளைண்ட் வந்துடும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ரெக்வெஸ்ட் நம்ம கொடுக்கும்போது நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வரணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோ. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைத்தானில் எப்படி வந்து API create பண்ணுறது அப்படின்னா, ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் தான். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வந்து எண்ட் பாயிண்ட்ஸாக க்ரியேட் பண்ணுவோம். ஸோ எண்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னா அந்த ரூட்ஸு. ஸோ நான் அது சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அண்டு பைத்தானை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்க் இருக்குது, ஜாங்கோ, ஃபாஸ்ட் API இருக்குது. ஸோ எதில் வேணாலும் நம்ம வந்து API create பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் கேசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் API எங்கன்னா யூஸ் பண்ணுவோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், வெப் ஆப்ஸு, மிஷின் லேர்னிங் மாடல்ஸை நம்ம கனெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஆட்டோமேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா பக்கமும் நம்ம API வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பைத்தானை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பிளேலிஸ்ட்டில் API வந்து பார்க்க போகிறோம். அப்போ நம்ம எது படிக்கிறது? நான் ஆல்ரெடி சொன்னேன், ஃப்ளாஸ்க் இருக்குது, ஜாங்கோ இருக்குது, ஃபாஸ்ட் API இருக்குது. அப்போ எது படிக்கிறது அப்படின்னா மூணுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அந்த சின்டாக்ஸ் தான் மாறும். மற்றபடி எது நீங்கள் படித்தாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எழுதிக்கலாம். ஸோ மூணுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஜாங்கோ மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும், மற்றபடி ஃப்ளாஸ்க்கு, ஃபாஸ்ட் API கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா மூணுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ ஃப்ளாஸ்க்கு படிச்சிங்க அப்படின்னா உங்களால் ஃபாஸ்ட் ஏபிஐ வந்து எழுத முடியும். ஃபாஸ்ட் ஏபிஐ படிச்சிங்கன்னா ஃப்ளாஸ்க் எழுத முடியும். அதே மாதிரி ஜாங்கோவும் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மாடிஃபிகேஷன் தான். மாடிஃபிகேஷன் பண்ண மூலியமாக நீங்கள் ஜாங்கோலேயும் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் ஏபிஐ வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ கரண்டாக மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஐ வந்து எதில் அதிகமாக க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்று ஃப்ளாஸ்க்கு, இன்னொன்று ஃபாஸ்ட் ஏபிஐ. இந்த ரெண்டு தான். ஜாங்கோலையும் க்ரியேட் பண்ணுறாங்க. ஜாங்கோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வெப் அப்ளிகேஷன் க்ரியேட் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏபிஐ மட்டும் பார்க்கும்போது அதுலேயும் க்ரியேட் பண்ணுறாங்க, ஆனால் அந்தளவுக்கு பெருசாக பண்ணுறதில்ல. ஏன்னா ஃப்ளாஸ்க்கு ஃபாஸ்ட் ஏபிஐ யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். ஸோ ஜாங்கோ கம்பேர் பண்ணும்போது. ஆனால் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஏபிஐ. ஏன் அப்படின்னா ஜாங்கோ அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்ஷன் லெவலில் இருக்கக்கூடிய வெப் ஆப்ஸு, ஸோ டேட்டா பேசஸ் அந்த மாதிரி உள்ள ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஜாங்கோ யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஏபிஐ அப்படிங்கிறது யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஆனால் அதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. என்ன அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா WSGI server. So அதில் வந்து அசிங்க்ரோனஸ் வந்து சப்போர்ட் ஆகாது. ஸோ அதனால ஜாங்கோ அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா முக்கியமான வெப் ஆப்ஸு அந்த மாதிரி இல்லாத எல்லாத்தையுமே வந்து ஜாங்கோவில் க்ரியேட் பண்ணிட்டு, ஸோ ஏபிஐ அந்த மாதிரி விஷயத்தை ஃபுல்லாக ஃபாஸ்ட் ஏபிஐயில் க்ரியேட் பண்ணிவிட்டு ஸோ கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ மெயினாக அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு ஃப்ரேம் ஒர்க், அதாவது ஏபிஐ அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்க்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஏபிஐ. இப்போ இந்த ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் இதுவுமே WSGI தான். ஸோ அதாவது சிங்க்ரோனஸ் பேஸ்டு தான். ஸோ அசிங்க்ரோனஸ் வந்து சப்போர்ட் ஆகாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஏபிஐ தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க ஆல் ஓவராக. ஸோ ஃபாஸ்ட் ஏபிஐ வந்து உங்களுக்கு அசிங்க்ரோனஸ் சப்போர்ட் பண்ணும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அண்டு உங்களுக்கு பில்டின் டாக்குமெண்டேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபியூச்சர் இருக்குது. ஸோ அதனால இப்போ கரண்டாக இண்டஸ்ட்ரியில் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியது ஃபாஸ்ட் ஏபிஐ. ஸோ அதனால நம்ம இந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா full and full fast API base பண்ணி நம்ம வீடியோ பார்ப்போம். ஓகே, ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபாஸ்ட் ஏபிஐயில் உள்ள கோடு, ஃப்ளாஸ்கில் உள்ள கோடு ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ ஜாங்கோவுமே கிட்டத்தட்ட அது கொஞ்சம் இந்த ஸ்ட்ரக்சர்லாம் மாறும். ஸோ views.pyல போட்டுட்டு URLs.pyல வந்து கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தான் மாறுமே தவிர மற்றபடி பெருசாக மாறாது. நீங்கள் ஃபாஸ்ட் ஏபிஐயை ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஃப்ளாஸ்க்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம், ஸோ ஜாங்கோலையும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் நம்ம ஃபாஸ்ட் ஏபிஐ பற்றி இந்த பிளேலிஸ்ட்டில் பார்க்கலாம். ஸோ ஏபிஐ மெத்தட்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா get, post, patch, delete, options, put, ஹெட்டுனா இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் எப்படி ஒரு சிம்பிளான ஒரு ஏபிஐ கெட் மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ரேம் ஒர்க்கோட டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்கேன். So Django, Flask, fastapi. Just ஃப்ளாஸ்கையும் fastapi நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஜஸ்ட்டு கோடிங் வைஸ் உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். ஓகே, ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா @app.route, so அதில் @app.get. So இந்த மாதிரி. ஸோ ஜாங்கோவை பொறுத்தவரை views.pyல வந்து அந்த ஃபங்க்ஷனை க்ரியேட் பண்ணிவிட்டு urls.pyல அந்த ரூட்டை கொடுத்துட்டு ஸோ அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா manage.py அப்படின்னு சொல்லி இந்த கமாண்டை கொடுத்து ரன் பண்ணணும். python manage.py அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து ரன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்கை பொறுத்தவரை python app.py, அதாவது ஜாங்கோவும் ஃப்ளாஸ்க்கும் WSGI வந்து சப்போர்ட் பண்ணும். எந்த ஒரு பேக்கேஜஸும் ஏற்றணும் தேவையில்லை. ஆனால் இது fastapi வந்து பார்த்தீங்கன்னா அசிங்க்ரோனஸ். இப்போ இந்த பட்சத்தில் நம்ம யூவிகான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜஸ் ஏற்றணும். இப்போ இந்த யூவிகான் அப்படிங்கக்கூடிய இந்த பேக்கேஜ் ஏற்றணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த அசிங்க்ரோனஸ் சர்வரை வந்து நம்ம வந்து ரன் பண்ண முடியும். ஸோ சிங்க்ரோனஸ் வெர்சஸ் அசிங்க்ரோனஸ் உங்களுக்கு புரியலை அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், கன்கரன்சி வெர்சஸ் பேரலிசம். ஸோ அதில் கன்கரன்சினா என்ன, பேரலிசம்னா என்ன, த்ரெட்னா என்ன, ப்ராசஸ்னா என்ன, எதுக்காக நம்ம வந்து அசிங்க்ரோனஸ் போகிறோம், சிங்க்ரோனஸில் என்ன ப்ராப்ளம் இருக்குது. ஸோ சிங்க்ரோனஸை பொறுத்தவரை அதில் சுவிட்சிங் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஈச் அண்ட் எவ்ரி த்ரெட் வந்து கிரியேட் ஆகும்போது மெமரி வந்து அதிகமாக எடுக்கும். ஸோ எல்லாமே நான் அதில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சிங்க்ரோனஸ்க்கும் அசிங்க்ரோனஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த ஜாங்கோ ஃப்ளாஸ்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா WSGI சர்வரில் ரன் ஆகும். ஃபாஸ்ட் ஏபிஐ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ASGI சர்வரில் ரன் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் ஸோ நான் இதை வந்து ரன் பண்ணி காமிப்பேன். அண்ட் WSGI அப்புறம் ASGI இந்த ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத நம்ம கடைசியாக பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக போகலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபைல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பார்த்து வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வழக்கம் போல் பைத்தான் ப்ராஜெக்டில் நம்ம என்ன பண்ணுவோம், விர்ச்சுவல் என்விரான்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணுவோம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா python -m venv env கொடுத்து ஸோ அது மாதிரி க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ க்ரியேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட்டும் பண்ணியாச்சு. ஸோ ஆக்டிவேட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா pip install fastapi அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஓகே, ஸோ இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு தேவையான பேக்கேஜஸ் எல்லாமே இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு பேக்கேஜ் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நான் வந்து சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஏபிஐ நான் அந்த கோடில் என்ன பண்ணியிருக்கேன், app.py அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபைல் க்ரியேட் பண்ணியிருக்கேன், பைத்தான் ஃபைலு. ஸோ க்ரியேட் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட் ஏபிஐ வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபாஸ்ட் ஏபிஐலேருந்து ஃபாஸ்ட் ஏபிஐ அப்படிங்கிற இம்போர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்புறம் இந்த ஃபாஸ்ட் ஏபிஐ சர்வர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஸோ அதாவது இனிஷியலைசேஷன் பண்ணியிருக்கேன், app equal to fastapi அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டர்ஸ். ஸோ டெக்கரேட்டர்ஸை பற்றி ஐடியா இல்லைன்னா டெக்கரேட்டர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பைத்தானில். ஸோ அதை பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டர்ஸ்னால் என்ன, ஸோ டெக்கரேட்டர்ஸில் எப்படி ஒர்க் பண்ணுறது, அதுமாதிரி டெக்கரேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேராமீட்டர் பாஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல்லாக நம்ம அதில் கவர் பண்ணியிருப்போம். ஓகே, ஸோ இப்போ இந்த இடத்துல டெக்கரேட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டெக்கரேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம app.get அப்படிங்கக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இந்த ஸ்லாஷுக்கு என்ன மீனிங் அப்படின்னா நம்ம டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய லோக்கல் ஹோஸ்டோட அட்ரஸ். ஸோ நம்ம ரன் பண்ணும்போது நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஃபங்க்ஷன் வந்து ரீட் ரூட் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த ரிட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் ஹலோ ஃபாஸ்ட் ஏபின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜேசான் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கோம், அதாவது கீ வேல்யூவாக. ஸோ மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா key, so hello fastapi வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்யூ. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இந்த நம்ம நார்மலாக எப்படி பைத்தானில் ரன் பண்ணுவோம், ஸோ அதை மாதிரி ஃபஸ்ட் நம்ம ரன் பண்ணுவோம். Python app.py. So python app.pyன்னு சொல்லி போட்டேன். ஸோ இப்போ என்ட்ரு கொடுக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஃபாஸ்ட் ஏபிஐ ஃப்ரேம் ஒர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ASGI, இதுவே ஃப்ளாஸ்க்கு ஜாங்கோ அது வந்து பார்த்தீங்கன்னா ASGI கிடையாது, அது வந்து WSGI. இப்போ இந்த இடத்துல எப்படி வந்து நம்ம அதை வந்து ரன் பண்ண வைக்கலாம் அப்படின்னா அப்போ இந்த யூவிகான் அப்படிங்கக்கூடிய அந்த பேக்கேஜ் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அது எப்படி பண்ணலாம்? Pip install uvicorn. So G uvicorn அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா WSGIக்கு. ஸோ யூவிகானை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ASGIக்கு. ஓகேவா? ஸோ அதை வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆயிருச்சு. இப்போ வந்து எனக்கு இதை ரன் பண்ணணும். அப்போ எப்படி ரன் பண்ணலாம் அப்படின்னா கன்சோலை கிளியர் பண்ணியாச்சு. ஸோ கிளியர் பண்ணிட்டு இப்போ நம்ம ரன் பண்ணலாம். யூவிகான் போட்டுட்டு ஸோ உங்களோட இந்த app.py இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த நேமு, ஸோ இந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா app.pyன்னு ஃபுல்லாக கொடுக்கக்கூடாது. ஸோ ஆப்னு மட்டும் தான் கொடுக்கும். ஸோ கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா செமிகோலன் வச்சுட்டு நீங்கள் இந்த app.pyயில் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்கன்னா இந்த instance, so fastapi create பண்ணியிருக்கீங்களா இந்த இன்ஸ்டன்ஸ் நேமு, ஸோ இந்த நேமு, ஸோ ஆப் கோலன் ஆப் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஸோ நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு சர்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வருதா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா லோக்கல் அட்ரஸ். இந்த லோக்கல் அட்ரஸ் எதை மீன் பண்ணணும்னா இந்த இடத்துல இது. ஸோ இந்த ஸ்லாஷ்ன்னு கொடுத்துட்டு ஸோ நம்ம இதுக்குள்ளே என்ன கொடுத்தாலும் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோக்கல் அட்ரஸை பாயிண்ட் பண்ணும். இப்போ எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எனக்கு மெசேஜ் ஹலோ ஃபாஸ்ட் ஏபிஐ அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இவ்வளோ தான். இப்போ டிஃபால்ட்டாக அந்த ரூட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து சர்வரை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸோ அகெயின் ரன் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் அகெயின் ரன் பண்ணிட்டு ஸோ நான் இதில் போயிட்டு ரீலோட் கொடுக்கேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் not ஃபோன்னு வருது. ஏன் டீட்டெயில்ஸ் not ஃபோன் வருது? இந்த இடத்துல வந்து நம்ம ஹலோ அப்படிங்கக்கூடிய ரூட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ இந்த ஸ்லாஷ் மட்டும் இருந்துச்சுன்னா லோக்கல் அட்ரஸ்ஸு, இந்த ஸ்லாஷ்க்கு அப்புறம் இப்போ எனக்கு ஹலோன்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் போயிட்டு ஸ்லாஷ் ஹலோ அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ பாருங்கள் எனக்கு ஜேசான் ஃபார்மேட்டில் மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வேல்யூவாக ஹலோ ஃபாஸ்ட் ஏபிஐன்னு வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கீ, இது வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ. இப்போ உங்களுக்கு இன்னொரு ரூட்டு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு app.get அப்படின்னு சொல்லி போட்டுட்டு, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து பிளாங்காக விட்டுருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் எதுவுமே கொடுக்கல. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? Local address. இப்போ எனக்கு இந்த இடத்துல நான் வந்து மெசேஜை மட்டும் மாற்றுறேன். என்ன மாற்றுறேன் அப்படின்னா this is local address route. Okay, நான் இப்போ சேவ் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்வரை ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் அந்த ஹலோ எடுத்து விட்டு நான் டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய லோக்கல் அட்ரஸ்க்கு போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு this is local address root அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கெட் அப்படிங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு மெத்தட் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கெட் மெத்தட் என்ன பண்ணும், டேட்டா வந்து ரிட்ரீவ் பண்ணி நம்மளுக்கு கொண்டு வரும். இந்த எண்ட் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு ஹிட் ஆச்சு அப்படின்னா, அதாவது ரெக்வெஸ்ட் வந்து இந்த எண்ட் பாயிண்ட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா, இந்த பர்டிகுலர் எண்ட் பாயிண்டில் நம்ம என்ன ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம், மெசேஜ் ஹலோ ஃபாஸ்ட் ஏபி அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இது வந்து எனக்கு ரெஸ்பான்ஸாக எனக்கு வந்து வருது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது எது சர்வர், இந்த இடத்துல நம்ம சிஸ்டம் தான் சர்வர். ஸோ யூவிகான் அப்படிங்கக்கூடிய அந்த சர்வர் தான். ஓகேவா? ஸோ அதாவது அசிங்க்ரோனஸ் சர்வர். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கெட் மெத்தடை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வரக்கூடிய வீடியோவில் ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லா மெத்தடையும் பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ இன்னொன்று இருக்குது. இந்த இடத்துல யூவிகான் ஆப் கோலன் ஆப்னு சொல்லி கொடுத்துருக்கோமா, இதில் ஒரு ஸ்பேஸ் விட்டு ஹைஃபன் ஹைஃபன் ரீலோட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி கொடுத்து நீங்கள் ரன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ண பண்ண சர்வர் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணணும், அதாவது கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இப்போ இந்த இடத்துல ஏதாவது நான் சேஞ்சஸ் பண்ணால் கூட எனக்கு வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு நான் சேவ் கொடுக்குறேன். ஓகே, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சேஞ்சஸ் வந்து டிடெக்ட் ஆயிடுச்சு. ஸோ டிடெக்ட் ஆகி எனக்கு சேஞ்சஸ் ஆயிரும். ஸோ இது மூலயமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸோ உங்களோட சர்வரை ஸ்டாப் பண்ணாமலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒர்க் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ப்ராக்டிக்கலாக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்துட்டோம். இதில் ஒன்று கவனிச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ன ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கோம், சிங்க்ரோனஸ் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கோம். நம்ம அசிங்க்ரோனஸ் அப்படிங்கிற இந்த இடத்துல நம்ம கொடுக்கல. ஸோ நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தேன், இந்த ஃபாஸ்ட் ஏபிஐ வந்து பார்த்தீங்கன்னா அசிங்க்ரோனஸ் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால சிங்க்ரோனஸ் சப்போர்ட் பண்ணாது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் சிங்க்ரோனஸ் ஃபங்க்ஷனும் கொடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அசிங்க்ரோனஸ் ஃபங்க்ஷனும் கொடுத்துக்கலாம். அசிங்க்ரோனஸ் ஃபங்க்ஷன் எப்படி கொடுப்பீங்க? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா, இந்த அசிங் அப்படிங்கக்கூடிய இந்த கீவேர்டை கொடுத்துட்டீங்கன்னா இது உங்களுக்கு அசிங்க்ரோனஸ் ஃபங்க்ஷன் ஆயிரும். ஸோ அசிங்க்ரோனஸ் ஃபங்க்ஷன் எதுக்கு கொடுப்போம்? ஐஓ பாண்டுக்கு சும்மா நம்ம அசிங்க்ரோனஸ் ஃபங்க்ஷன் தான் கொடுப்போம். ஸோ அசிங்க்ரோனஸ் ஃபங்க்ஷனை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். நான் எப்படி அசிங்க்ரோனஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஃபுல் வீடியோ ஆல்ரெடி பைத்தானில் போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன ஃபங்க்ஷன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களோட இஷ்டம். ஓகே, திரும்ப சொல்கிறேன், அசிங்க்ரோனஸை பற்றி உங்களுக்கு ஐடியா இல்லைன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோவில் த்ரெட்டில் ஆரம்பித்து த்ரெட்டுனா என்ன, ப்ராசஸ்னால் என்ன, இப்படியே ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அசிங்க்ரோனஸோட நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா WSGI, ASGI இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கம்பேரிசன் மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் ஸோ அதுக்கு அடுத்த உள்ள டாபிக் எல்லாமே நம்ம கவர் பண்ணோம். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு கம்பேரிசன் தான். ஸோ கன்கரன்சியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா WSGIயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோவிலே பார்த்துருப்போம். ஸோ இந்த கன்கரன்சி பேஸில் நம்ம வீடியோ போட்டோம்ல பைத்தானில், ஸோ அதிலே பார்த்துருப்போம். அசிங்க்ரோனஸில் பிளாக் ஆகாது. ஸோ இது வந்து நான் பிளாக்கிங், இதே நான் அதில் சொல்லியிருப்பேன். ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த வீடியோ பார்க்கலன்னா பார்த்துருங்க, அப்போ மட்டும்தான் உங்களுக்கு இது புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெப்சாக்கெட் வந்து சப்போர்ட் ஆகாது எதில்? WSGIயில். ஆனால் இந்த ASGIயில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெப்சாக்கெட் வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஓகேவா? ஸோ கனெக்ஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா WSGIயில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது லாங் லாஸ்டிங்காக இருக்காது. ஸோ ASGIயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லாங் லாஸ்டிங்காக இருக்கும். பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரை சிங்க்ரோனஸ் ஆப் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு WSGI வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நம்ம மோஸ்ட்டாக இப்போ ரியல் டைமாக யூஸ் பண்ணுறது எல்லாமே அசிங்க்ரோனஸ் தான். ஸோ அப்போ ASGI வந்து அசிங்க்ரோனஸ் ஆப்புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளாஸ்க்கு ஜாங்கோ அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு WSGI வந்து சப்போர்ட் ஆகும். fastapi அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாங்கோ ASGIன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ASGI வந்து சப்போர்ட் ஆகும். இங்கே WSGI வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃப்ளாஸ்க்கு ஜாங்கோ அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு WSGI வந்து சப்போர்ட் ஆகும். ஜி யூனிகான் இருக்குது, அப்படி இல்லைன்னா UWSGI இருக்குது. ஸோ ASGI நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இப்போ பார்த்தோம்ல யூவிகானு, ஸோ யூவிகான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஃப்னி இருக்குது. ஸோ எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஸோ நான் இதில் வந்து மேக்ஸிமமாக என்னென்ன கவர் பண்ணணும் அப்படிங்கிற நான் நினச்சனோ ஸோ எல்லாமே கவர் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ thanks for வாட்சிங் this video. So அடுத்த வீடியோவில் இன்னும் ப்ராக்டிக்கலாக அடுத்தடுத்த டாப்பிக்கோட நம்ம வந்து மீட் பண்ணலாம். So okay, so again thanks for வாட்சிங் this video. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.